இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அஜித் வந்து 2 மாதம் கேப்பில் இன்னொரு ஒரு படம் வருது, குட் பேட் அக்லி. தனுஷ் எல்லாம் வராரு கூட. பார்ப்போம், அந்த படத்துலயாவது ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி நடிச்சிருந்தாருன்னா, ஒரு நேரடி கதையில நடிச்சிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் வேற எங்கேயாவது வந்து ஹாலிவுட்ல இருந்து அங்கேருந்து திருடி வந்துட்டேன், இங்கேருந்து சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தா மறுபடியும் அஜித்துக்கு அந்த முயற்சியும் வீண் முயற்சியாக தான் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அஜித் அதுலயாவது தப்பிக்கிறாரான்னு சொல்லிட்டு பார்ப்போம். Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போற திரைப்படம் வந்து மகிழ் திருமேனி இயக்கத்துல அஜித் குமார், அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா கசான்ட்ரா இவங்க நடிப்புல வந்திருக்கிற வீண் முயற்சி, சாரி விடாமுயற்சி, இந்த படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அஜித் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் கடுமையான போராட்டத்துக்கு முன்னாடி போராடி இந்த படத்தை வந்து ஒரு விடாமுயற்சியாக எடுத்து முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காரு. அப்படி அவர் விடாமுயற்சியாக எடுத்ததுக்கு அவருக்கு வந்து வெற்றி கிடைச்சிருக்கா அப்படின்றதான் இந்த படத்துல பார்க்க போறோம். படத்துடைய கதை வந்து என்னன்னா, 12 வருஷமா புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துருக்கிற 2 பேர். பொண்டாட்டிக்கு வந்து ஒரு வேற ஒருத்தன் மேல காதல் வந்தது. புருஷன்கிட்ட போய் சொல்றா. புருஷங்காரன் என்ன பண்றாரு, பெருந்தன்மையோட சரி டைவர்ஸ்க்கு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா அம்மா வீட்டில் நானே உன்னை வந்து ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு கிளம்புறாரு. கார்ல போற வழியில பொண்டாட்டியை தொலைச்சிடறாரு. யாரோ கடத்திடுறாங்க பொண்டாட்டியை. கடத்திட்டு அஜித்தை மிரட்டுறாங்க. அப்படி மிரட்டும் போது அவர் வந்து அதை கண்டுபிடிச்சு தன்னுடைய மனைவியை காப்பாற்றுற ஒரு விஷயம்தான் வந்து இந்த விடாமுயற்சியோட கதை. இந்த படத்துல கதையில வந்து அர்ஜுன் வந்து த்ரிஷாக்கு கணவராக நடிச்சிருக்கிறாரு. நிறைய காட்சியில பார்த்தா த்ரிஷாவுக்கு அப்பா மாதிரியே இருக்கிறாரு. த்ரிஷா இன்னும் இளமையே தான் இருக்கிறாங்க. அஜித் தான் பாவம் ரொம்ப வயசாகிட்டு அப்பா மாதிரி இருக்கிறாரு. சில ஃப்ளாஷ்பேக் காட்சியில வந்து பார்த்தீங்கன்னா மீசெல்லாம் எடுத்து ரொம்ப ஒல்லியாக உடம்ப குறைச்சிருக்கிறாரு. அதுக்கு பாராட்டலாம். ஆனால் அப்படி உடம்ப ஒல்லியாக குறைச்சாலும் கொஞ்சம் ஏன்னா ரசிக்கிற மாதிரி இல்லை அஜித். இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆக்ஷன் கிங் வந்து அவருடைய கெட்டப்போ வந்து ஏதோ ஒரு வித்தியாசமாக ஒன்று பண்ணி வச்சிருக்கிறாங்க. முடியலான்ட்டுக்கிட்டு ஒரு பெரிய ஸ்மக்லர்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அர்ஜுன் வந்து ஒரு பெரிய ரவுடி ஸ்மக்லர். அவங்க தான் வந்து த்ரிஷா கடத்தி வச்சுக்கிட்டு பணம் பறிக்கிற மாதிரி ஒரு கேங்கு. அர்ஜுனுக்கு ஜோடியா ரெஜினா கசான்ட்ரா, அர்ஜுனுக்கு அடியால வந்து ஆரவ், இப்படி ஒரு கேங்கு. இந்த படத்துல ஒரு பெரிய இது என்னன்னா, இந்த படத்துடைய கதை நடக்கிற இடம் வந்து அஜர்பைஜான். சரி ரைட் ஓகே, ஏதோ அஜர்பைஜானுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, அந்த ஊர் ஆளுங்கெல்லாம் போட்டு அது வித்தியாசமா படம் பண்ண போறாங்க, ஒரு ஹாலிவுட் தரத்துல படம் பண்ண போறாங்கன்னு போட்டா அங்க போய் பார்த்தா பூரா பாயெல்லாம் தமிழ் தான் பேசிட்டு சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. அர்ஜுன் தமிழ் ஆளு, ரெஜினா கசான்ட்ரா தமிழ் ஆளு, ஆரவ் தமிழ் ஆளு, இவரு அஜித் தமிழ் ஆளு, த்ரிஷா தமிழ் ஆளு, அவன் அப்பா அம்மா தமிழ், எல்லாருமே தமிழ். இதுக்கு எதுக்குடா அங்க போனீங்க அஜர்பைஜானுக்கு? நம்ம ஊர்லயே அந்த மாதிரி ஹைவே இல்லையா? நார்த் இந்தியா பக்கம்லாம் போனா ஆளே இல்லாத காடுங்க எவ்வளவோ இருக்குது. ஒரு முன்னாடி வந்த இந்த தமிழ் எம்ஏன்னு சொல்லிட்டு ஒரு படம் நம்ம ஜீவா நடிச்ச படம், அதுல வந்து ஒரு பாட்டுல காட்டியிருப்பாங்க. வட இந்தியாவில் வந்து தன்னுடைய காதலை தேடிட்டு போவார். ஊரே இருக்காது, எங்கேயுமே இருக்காது. இந்த மாதிரி லொகேஷன் இருக்கும்போது பணம் இருக்குதுன்ற இதுல வந்து அஜர்பைஜானுக்கு போயிருக்கிறாங்க. இந்த படத்தை இங்கேயே எடுத்திருந்தாலாவது ஏதோ நல்லா இருந்திருக்கும். அதே மட்டும் மேல இந்த கதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேக் டவுன்ன்ற ஒரு ஹாலிவுட் படத்தோட கதையை திருடி தான் இங்க எடுத்திருக்கிறாங்க. சரி அந்த கதையை வந்து நல்லா எடுத்திருக்கலாம்னு பார்த்தா அதுக்கு நடுவில் வந்து பின்னாடி புருஷன் பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு ஒரு கள்ளக்காதல், அது அப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, இவங்களுக்குள்ள ஒரு லவ், பின்னாடி லவ் அப்படி இப்படின்னு போட்டு முன்ன பின்ன போட்டு எல்லாத்தையும் ஒரு குழப்பி குழப்பி கொண்டு போயிருக்கிறாங்க. அஜித்தோடைய நடிப்பு ஓகே. அஜித்தோட நடிப்பு வந்து ஒரு ஓகேராக தான். என்னவோ வந்து அப்பா பொண்ணை காப்பாற்றுற மாதிரி இருக்கு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் என்னன்னு தெரியல. அஜித்தை வந்து அஜித்தாவே பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. த்ரிஷாவோட நடிப்பு ஓகே. த்ரிஷா கொஞ்சம் தனக்கு சின்ன இடம் தான் கொடுத்ததை செஞ்சிருக்காங்க. அர்ஜுன் வராரு, ஏதோ வித்தியாச வித்தியாசமா வந்து சண்டை போடுறாரு, அதை பண்றாரு, இதை பண்ற, பெரிய டான் காட்டுறாங்க. ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத டானா தான் இருக்கிறாரு அர்ஜுன். ஒரு 4 பேர் அடியாளுங்க வச்சிருக்கிறாரு. இவங்க வச்சுட்டு கோடி கணக்கில் கொள்ளடிக்கிறாங்களாம். திடீர்னு வேற நடுவில் வேற ஒரு ஏதோ ஒரு ஆர்கன் திருட்டு, அந்த திருட்டு, இந்த திருட்டுன்னு வேற ஏதோ அப்படி போற போக்கில் வந்து சொல்லிட்டு போறாங்க. அர்ஜுன் வந்து அந்த கேங் வந்து அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல அவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. அஜர்பைஜான்னா ரெண்டே ரெண்டு போலீஸ் தான் வராங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தான் எடுத்துட்டு போறாங்க. வழக்கம் போல கிளைமாக்ஸ்ல வந்து அர்ஜுன் பண்ற சாகச சாரி அஜித் பண்ற சாகசங்களை பார்த்து த்ரிஷா வந்து தன்னுடைய பழைய கள்ள காதலை விட்டு எனக்கு நல்ல காதலே போதும், இந்த காதல் கூட வந்து சேர்ந்துறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு திரைக்கதையை பண்ணி மகிழ் திருமேனி சிறப்பாக ஏற்றிருக்கிறாரு, இயக்கியிருக்கிறார். கண்டிப்பா விடாமுயற்சி வந்து அஜித்துக்கு இது வந்து வீண் முயற்சி தான். அடுத்த படத்துங்களையாவது ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுக்கலாம். நல்ல கதைங்களை அதுல வந்து கவனம் செலுத்தி விடாமுயற்சியா இருந்ததுன்னா அடுத்த படம் வந்து வெற்றி அடையும்.